கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஈசிஆர் நோட்டில் நடந்த சம்பவத்திற்காக கானத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கில் நேற்று கூறியபடி ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு பதிவு செய்யப்பட்டு அதில் ஏழு குற்றவாளிகள் கண்டறியப்பட்ட பட்டது. அதில் இப்போ நம்ம ஏற்கனவே நாலு குற்றவாளிகள் அதில் கைது பண்ணியிருக்கோம். இதில் இன்னொருவர் சந்துரு அப்படின்ற நபரும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ இன்னும் இந்த வழக்கில் இன்னும் ஒரு ரெண்டு குற்றவாளிகள் கைதுபட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதுக்கு தனிப்படை அமைச்சு அதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு இருக்கோம்.
சார், அந்த சந்துருவோட பேக்ரவுண்ட் இப்போ பிடிச்சிருக்கேன்றீங்க, இப்போ விசாரிச்சிருக்கீங்க, அவரோட பேக்ரவுண்ட் என்ன சார்? அவர் யாரு, என்ன படிச்சா, அது
இதுக்கு முன்னாடி ஏதோ வழக்கு இருக்கா சார் அவர் மேல? எதுவும் வழக்கு?
சந்துரு மேலே அவர் கேட்டபடி ஏற்கனவே வழக்கு இருக்கு. சிட்டி லிமிட்ல ரெண்டு வழக்கு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஒரு ஜே ஜே நகர் காவல் நிலையத்திலையும் இன்னொரு கோட்டூர்புரம் காவல் நிலையத்திலையும் ஒரு கடத்தல் வழக்கும் ஒரு இது சீட்டிங் வழக்கும் ரெண்டு வழக்கு இருக்கு அவர் மேலே.
சார் சந்துரு அவருடைய
கார்ல வந்து அரசியல் கட்சியோட கொடி கட்டப்பட்டிருந்துச்சு. அது காரணம் என்ன இருந்துச்சு? இவரோட அரசியல் பின்புலம் எதுவும், இவர் வந்து அரசியல் பின்புலத்தை சார்ந்தவரா? அது எதுவும் தெரிய வந்து
இல்லை, கொடி நேற்று சொன்னதுபடியே வந்து அவருடைய நெருங்கிய நண்பர் சந்தோஷ் அப்படின்னு ஒருத்தர் நேற்று கைது பண்ணியிருக்கோம். அவரு அவருக்கும் பல வாகனங்கள் இருக்கு. அவருடைய பழக்கமும் இந்த மாதிரி வாகனத்துல கொடி கட்டுற பழக்கம் உண்டு. அவர் தான் இந்த ஒரு கடந்த ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இப்போ கொடியை கொடுத்து இதை கண்டிப்பா நீ போடணும்னு இருக்காரு. இவரும் அதை பயன்படுத்தி டோல்ஸ் அவாய்ட் பண்றதுக்கு, லாங் டிரைவ்லாம் போகும்போது டோல்ஸ் அவாய்ட் பண்றதுக்காக தான் முக்கியமா நாங்க அந்த கொடியை பயன்படுத்தணும்னு சொல்றாங்க.
சார், கொடி கட்டினா டோல் கேட் வாங்கணும் ஒரு பத்தாம்.
அப்படிலாம் கிடையாது, ஏதோ ஒரு சும்மா இதுக்காக.
சார், அந்த அந்த சந்துருவோட உறவினர்கள் வந்து சில பேர் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு தகவலா அவங்க வீட்டாண்ட எல்லாருமே விசாரிச்சப்ப தெரிய வருது.
சார், அந்த மகேந்திரா தார் கார்.
அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன சார்? அதையும் சொல்லுங்க சார். ஆ, ஏன்னா இப்ப
பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்றதுக்கு பெருசா இல்லை. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கல்லூரியில படிச்சிருக்காரு.
யாரு
சந்துரு பாஸ் அவுட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஸ் அவுட் ஆயிருக்காரு. ட்ரிபிள் இ படிச்சிருக்காரு, டிப்ளமோ இன் ட்ரிபிள் இ படிச்சிருக்காரு. அவருக்கு நிரந்தரமான ஒரு தொழில் எதுவும் கிடையாது. ஒரு செல்போன் கடையை வச்சு வந்திருக்காரு. அந்த அது சம்பந்தமா தான் ஒரு வழக்கும் பதிவு பட்டு பின்னாடி ஒரு சீட்டிங் கேஸ்ல செல்போன் சரியா கொடுக்கல வைக்கல. அதன் பிறகு திருப்பி இப்போ ஒரு பெரிய நிரந்தரமான வேலை அவருக்கு ஒன்றும் பெருசா இல்லை. வண்டி வாகனங்கள் வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
சார் சந்துருடைய
அதுல வேற ஒன்றும் அது பெருசா சொல்றதுக்கு இல்லை.
சார், அவரு திமுக இல்ல இல்ல நீங்க சொல்லி சொல்லிட்டீங்க நேத்து. இப்போ அவர் பேக்ரவுண்ட், அவங்க ஃபேமிலியிலே நிறைய பேர் மற்ற கட்சியில இருக்காங்களா இல்ல? ஏன்னா ஒரு கட்சியை டேமேஜ் பண்ணும்போது அவங்களோட
உறவினர் ஒருத்தர் கூட கட்சியில இருக்கிறதா தகவல்
சார்
அவங்களோட ஃபுல் ஃபேமிலி
சார்.
அவருடைய தாய் மாமா திமுக இருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க.
என்னன்றது
அதை பத்தி யாராவது விசாரணை நடத்துறாங்க? அவருடைய சந்துருவோட தாய் மாமா வந்து திமுக பிரமுகர்.
இல்ல, இப்போ அது இப்போ நான் வழக்குக்கு அது தேவைப்படலை. வழக்குக்கு தேவைப்பட்டுருச்சுன்னு சொன்னா அவரு அவங்களுடைய பின்புலத்தை திருப்பி விசாரிக்க வேண்டிய கூட்ட கட்டாயம் இருந்துச்சுன்னு சொன்னா புலன் விசாரணை அதிகாரி அது சம்பந்தமா மேற்கொள்வார்.
அவங்க மாற்று கட்சியிலே இருக்காங்க பல்வேறு நபர்ல ஒரு குடும்பத்துல. தாய் மாமன் வந்து அதிமுக இருக்கான்னு சொல்றாங்க.
ஆஹ் இருக்கிறது இருக்காங்க.
உண்மையா தாய் மாமா அவங்க குடும்பமே பரம்பரையா நகர செயலாளர் அப்படிலாம் சொல்றாங்க.
தாய் மாமா ஆமா இருக்கா. இல்ல, இந்த இது வந்து இந்த வழக்கு மட்டுமே நீங்க பார்த்தா சரியா இருக்கும். இது நீங்க கேட்கிற கேள்வி வந்து மற்ற கட்சிகள் இருக்காங்களான்னு கேக்குறீங்க. இது அது வழக்குக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம விசாரிப்போம். இருக்கிறது உண்மைதான்.
சார் அந்த தார் தார் வெஹிக்கிளுடைய ஓனர் வந்து கட்சிக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சார், நகர செயலாளர்.
யாருங்க?
இந்த கார் வெஹிக்கிள் இப்போ நீங்க பறிமுதல் பண்ணீங்க, அது வந்து திமுக கட்சிக்கு அது உண்மையா சார்?
ஆமா ஆமா. இல்ல, தார் வெஹிக்கிள் அப்படின்றது வந்து வெங்கடேசன் ஒரு லித்வான் ஒருத்தருடைய ஊட்டி பிரமுகருடைய ஒரு பையன் தான் அந்த வண்டியை வச்சிருக்காங்க.
சார்
அது அவங்க அவங்களோட குடும்ப பேக்ரவுண்ட் வேற வேற இதுல இருக்கலாம். அது ஒன்றும் அது இந்த வழக்குக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
சார் சார்
தேவைப்பட்டா அவருடைய புலன் விசாரணை அதிகாரி சும்மா விசாரிப்பார்.
சார் வாகன சார் வாகனத்தில் வந்தவங்க மது அருந்திருந்தாங்க சொல்றாங்க சார், அது உண்மையா?
என்னங்க?
வாகனத்தில் வந்தவங்க மது அருந்திருந்தாங்க.
இல்ல இல்ல, மதுலாம் எதுவும் அருந்தல அவரு. அவர் மது அருந்தல.
சார் சந்துரு பயன்படுத்திய கார் வந்து நேற்று நீங்க சொன்னீங்க நாகர்கோயில்னு, அது முழு விவரம் என்ன சார்?
ஆமா.
இவங்க ஆறு மாசமா ரெஜிஸ்ட்ரேஷன் மாத்தாம எப்படி அவங்க அனுபவ ஓட்டியிருந்தாங்க? அதை அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்ல, அது அந்த வாகனம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நபருடைய வண்டி.
பேர் பேர் சொல்லலாம் சார், பேர் மாத்தாம இருந்தாங்க சொல்லலாம்
அதன் பிறகு இல்ல, அது ஓனர் பேர்ல இருக்கு. அதன் பிறகு அது வழி வழியா வந்துதான் இவர் கடைசி அனீஷ்னு ஒரு நண்பருக்கு வந்து அவர் மூலமா தான் இவருக்கு வருது. ஸோ அவர் தான் இவர் ஒரு ஆறு மாசமா வச்சிருக்காரு கையில. அவர் வாங்கிட்டு திருப்பி அனீஷ் கொடுக்காம அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு.
சார், துரத்தியதற்கான காரணம் என்னன்னு இவர்கிட்ட எதுவும் கேட்கப்பட்டதா?
சார் இந்த பாதிக்க
விசாரணை எதுவும் நடத்தப்பட்டதா?
எது
துரத்தியதற்கான காரணம் என்ன எதுவும் சந்துரு சந்துரு
வண்டி கொடுத்ததுக்கு இல்ல இல்ல சந்துரு வந்து வண்டியை சும்மா ஓட்டிட்டு போறேன்னு வாங்கிட்டு வர்றாரு, அவ்வளவுதான்.
சார் அந்த அளவுக்கு விரைவில்
வாங்கிட்டு வந்து திருப்பி அனீஷ்க்கு திருப்பி கொடுக்கல. அவர் அனீஷே வந்து சந்துரு ஒரு மரமா தேடிட்டு இருக்காரு.
இல்ல, இவர்களை துரத்தியதற்கான காரணம் என்ன?
துரத்தியதுக்கான காரணம் சார்.
துரத்தியதற்கான காரணம், பெண்களை துரத்தி துரத்திட்டு வந்ததுக்கான காரணம்.
ஆமா, அதெல்லாம் நேத்தே நம்ம சொல்லிட்டோம். வேற ஆஹ் அது புலன் விசாரணையில நம்ம என்னன்னு அதை ரிவீல் பண்ணுவோம்.
சார் அந்த பாதிக்கப்பட்ட சைடுன்னு சொல்றாங்க, நாங்க நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல தான் வந்தோம். ஆனா அதே வேகத்தை அவங்க ஃபாலோ பண்ணி என் கூட வராங்க. அவங்க ஒன்றும் அவங்க வேகமா போயிருக்கலாம், இல்லை எங்களோட ஸ்லோவா இருக்கலாம். பட் நாங்க எந்த வேகம் பண்ணோம் அது மிதமான வேகத்துல எங்களை ஃபாலோ பண்ணி எங்க கூடவே வராங்க அப்படின்ற மாதிரி அவங்க
இல்ல, அதாவது ஒவ்வொருத்தர் இதை வந்து வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு ஒரு கருத்துக்களோட நம்ம வரலாம், தப்பு கிடையாது. அது அவங்களோட ஒப்பீனியனா இருக்கலாம். புலன் விசாரணையில என்ன நம்ம கொண்டு வருமோ அதை கரெக்டா நியூட்ரலா சரியான முறையில அதை நம்ம விசாரணை செய்வோம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரியான
சார் அண்ணாமலை சொல்லிருக்காரு, இது மாதிரி வந்து அந்த வண்டி உரசல்னாலதான் அவங்க சண்டை வந்துச்சு, போலீஸ்காரங்க தவறான செய்தியை வெளியிடுறாங்க, இது வந்து உண்மைக்கு புறம்பானது, அவங்க அவங்கள வந்து அவங்க திருத்திக்கணும் அப்படின்றாங்க. இது நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, இது நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே வந்து புலன் விசாரணை முடிஞ்சு இறுதி அறிக்கை தாக்கல் செய்வோம். அது நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். அதுல என்ன அதுல அவுட்கமோ அது கரெக்டா இருக்கும்.
சார். அந்த சந்துரு எங்க பிடிச்சிங்க அதை சொல்லணும்.
Thank you.
அதுக்கப்புறம் அவரு அவர் பண்ண இதெல்லாம் அவர் எப்படி தப்பிச்சு போனாரு? யாராவது அவருக்கு அடக்கலம் கொடுத்தாங்களா?
இல்ல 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 அதாவது சந்துரு ஆஹ் சந்துரு கைது நடவடிக்கை மேற்கொண்டிருக்கோம். இன்னைக்கு கைது செஞ்சிருக்கோம். அதை மட்டும் தான் இப்போதைக்கு நாங்கள் சொல்ல முடியும்.
அதான் எங்க பிடிச்சிங்க அவரு எப்படி இப்ப தனிப்படைகளை பாராட்டுறீங்களா?
இல்ல, அதெல்லாம் புலன் விசாரணைக்கு உட்பட்ட இல்ல, நீங்க கேட்கறதெல்லாம் புலன் விசாரணைக்கு உட்பட்ட கேள்விகள், அது தேவையில்லை.
சார், குற்றவாளிகள் புகைப்படங்கள்லாம் மறைக்கப்படுது அப்படின்ற ஒரு தகவல்
புகைப்படங்கள் காமிக்கிறது மற்ற எதுவுமே எல்லாமே வந்து நம்ம புலன் விசாரணை அதிகாரி அதிகாரி சம்மந்தப்பட்ட
இல்ல சார், பாதிக்கப்பட்டவங்களுடைய எல்லா தகவலும் உங்களுக்கு வெளியே இருக்கு.
இல்ல இல்ல நம்ம அபிஷியலா நம்ம காவல்துறை சார்பா இருந்து எதுவுமே நம்ம வெளியே கொடுக்கல.
ஆனா குற்றவாளிகள் நம்ம
நேற்று தான் முதல் முறை உங்களுக்கு சந்திச்சு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு உங்களுக்கு இது சொல்லியிருக்கோம்.
அதே பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட அடையாளம் மட்டும் முழுக்க முழுக்க வெளியே தருது. ஆனா அவங்க பாதிக்க அவங்க குற்றவாளிகள்
இல்ல
அது கேள்வி.
எங்களுக்கு தெரிய மாட்டேது அப்படின்ற மாதிரி அவங்க விளக்கம் சொல்றாங்க.
இல்ல இல்ல வேற ஏதாவது உங்களுக்கு புலன் விசாரணை சம்பந்தமா எதுவும் கேட்காதீங்க.
சார், ஒரு போட்டோ தான் வந்திருக்குது.
இதுல
இப்ப வெளியே வந்திருக்குது ஒரு போட்டோ தான் கொடுத்துருக்கீங்க. மத்தவங்களோட போட்டோ இவரோட சந்துரு போட்டோ மட்டும் தான்.
யாரோட போட்டோ? ஆஹ் இப்போ எப்படியும் நம்ம இல்ல இல்ல கை குற்றவாளியை கைது செஞ்சிருக்கோம்.
அது கூட நீங்க கொடுக்கலன்றாங்க.
அவரை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்த போறோம். முறைப்படி சட்டப்படி என்ன செய்யணுமோ அது காவல்துறை சரியா செஞ்சிட்டு இருக்கு.
நேற்று ப்ரெஸ் நியூஸ் கொடுக்கல, இன்னைக்கா ப்ரெஸ் நியூஸ் கொடுக்க கொடுப்பீங்களா? இல்ல போட்டோ வெளியிடுவீங்களா?
அதெல்லாம் கண்டிப்பா ப்ரெஸ் நோட்லாம் எங்க சிஓபி ஆஃபீஸ்ல இருந்து வரும். Thank you.
Sir, எவ்வளவு சிசிடிவி கேமரா செக் பண்ணீங்க அவங்க பிடிக்கிறதுக்கு? தனிப்படை போலீஸ் எந்தெந்த மாவட்டம்லாம் போறாங்க?
ஓகே, தனிப்படை அமைச்சு ஒரு அஞ்சு தனிப்படை அமைக்கப்பட்டிருந்துச்சு. பல சிசிடிவி கேமராக்கள் ஆராயப்பட்டு தான் அதை சரியான முறையில் அதை நம்ம செஞ்சிருக்கோம்.
தென் மாவட்டம் எங்கெங்க பதுங்கியிருந்தாங்க சார்?
மீதமுள்ள குற்றவாளிகளை நெருங்கிட்டு சார்?
என்னங்க,
மீதமுள்ள குற்றவாளிகளை நெருங்கிட்டு மாதிரி ரெண்டு பேரும் பிடிக்கணும்.
சீக்கிரமாவே விரைவில் அந்த கேஸை முடிச்சுக்கலாம்.
சார், அவங்க என்னென்ன பதுங்கியிருந்தாங்க?
Thank you, thank you, thank you very much.
Sir, இப்போ இரவு நேர.